அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் குபேரன் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் செல்வம் சேர பண வசியம் உண்டாக ஒரு சூட்சும தாந்திரிக பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறை, மந்திரம், பூஜை முறை, தாந்திரிக முறை, சுவிட்ச் வேர்டு, இது மாதிரி நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல, சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்லோட் பண்ண முடியல. அதனால் புதிதாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா எப்போனாலும் இதில் வந்து அப்லோட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது அந்த சேனல் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சேனலுடைய பெயர் maha periyava ஆன்மீகம். maha periyava ஆன்மீகம் என்னுடைய குரல்லையே தான் அந்த சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அந்த சேனல் லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பதிவுகளை நான் அந்த சேனலில் தான் பதிவு செய்ய இருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரூபாய் முப்பதிலிருந்தே செலுத்தலாம். நானே கஷ்டத்தில் இருக்கேங்க, நான் எங்கெங்க ஒருத்தருக்கு உதவி செய்ய அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும் அப்படின்னா கர்ம வினை தீரணும். கர்ம வினையை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுதம் தான் பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது. அதனால தான் இந்த திட்டத்தில் ரூபாய் முப்பதுலேருந்தே செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த திட்டத்தை பற்றிய மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதன் பெயர் வந்து அன்னாச்சி பூ. எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து குருமாக்களுக்கு, பிரியாணிக்கு, இதுக்கெல்லாம் நம்ம இந்த பூவை வந்து பயன்படுத்துவோம். கறிமசால் பொடிக்கெல்லாம் இந்த பூவை வந்து நம்ம பயன்படுத்துவோம். என்னங்க சமையல் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்த சொல்கிறீங்க, இது வந்து தாந்திரீகம். இந்த தாந்திரீக பரிகாரத்துக்கு இதை மாதிரி பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது பொதுவாகவே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். வசம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி, வெந்தயத்துக்கு ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி, கல்கண்டுக்கு ஒரு விதமான ஈர்ப்பு சக்தின்னு ஒவ்வொரு பொருளுக்கும், வெல்லத்துக்கு, சுக்குக்கு, தோரம்பருப்புக்குன்னு எல்லா சமையல் பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான ஈர்ப்பு சக்தி இருக்கு. அந்த சக்தியை அந்த நாளில் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைகள் உடனடியாக பூர்த்தி செய்யப்படும். அப்படி இருக்கும்போது இந்த வியாழக்கிழமையில இந்த அன்னாச்சி பூ எந்த பகுதியும் உடஞ்சிருக்க கூடாது. இது ஸ்டார் பூன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு பாருங்க ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த பூவை எடுத்துக்கணும். இந்த பூவை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. டம்ளராக இருக்கலாம், இல்லை சொம்பா இருக்கலாம், இல்லை கிண்ணமாக இருக்கலாம். கண்ணாடி பாத்திரமா இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் சில்வர் பயன்படுத்துங்க. எக்காரணத்திற்கு கொண்டு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ தண்ணீர் எடுத்தாச்சு, அன்னாச்சி பூ எடுத்தாச்சு. எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது அல்லது மாலை ஆறு டு ஏழு, இந்த ரெண்டு நேரத்தில் ஆறு டு ஏழு குபேர நேரம், எட்டு டு ஒன்பது குருஹோரை நேரம். இந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அன்னாச்சி பூவை உங்கள் கையில் வச்சுட்டு மனதார உங்கள் பிரார்த்தனையை வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீரணும், பண ரீதியான பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த பூவை எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் நிலைவாசல் பக்கத்தில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுடைய குபேர மூலையில் வச்சிருங்க.
வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த அன்னாச்சி பூ எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. ஏன்னா மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை அந்த தண்ணீர் தெளிக்கும் போது மகாலட்சுமி தாயாரின் வசியமும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரம் செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.